அனைத்துலகம் வணக்கம். நாங்கள் இந்த காணொலிக்கான இங்கே வந்தாங்கன்னா யாழ்ப்பாணத்தை தான் வந்தாங்க. அது வந்து யாழ்ப்பாணத்தினே சுற்றி பார்க்க போகிறோம். அதாவது வந்து இப்போ இருபத்தி நாலாம் தேதி பன்னெண்டாம் மாதம், நாளைக்கு வந்து Christmas. இந்த Christmas நேரத்தில் வந்து யாழ்ப்பாணம் என்ன மாதிரி இருக்குன்னு பார்க்க போகிறோம். ஏன்னா மக்கள் வந்து இப்போ சில பொருட்கள் வாங்குறதுல மும்முரமாக இருப்பினும், அதாவது வந்து Christmas மரங்களாக இருந்தாலும் சரி, சோழன பொருட்களாக இருந்தாலும் சரி, உடுப்புகளாக இருந்தாலும் சரி, Christmas உடுப்புகள், பட்டாசுகள் அதெல்லாம் வாங்குறதுல மும்முரமாக இருப்பினோம். அதை விட வந்து பார்த்தோம்னால் நியூ இயரும் பெறப்போகுது. அதாவது வந்து இன்னும் ஒரு கொஞ்ச நாளில் நியூ இயரும் வந்துடும், ஒரு ஆறு நாளில் நியூ இயரும் வந்துடும். அந்த நியூ இயருக்கு வந்து பொருட்கள் வாங்குறதுல இருப்பினோம். அந்த கடைகள், அது சம்பந்தமான கடைகளும் இருக்குது. அதெல்லாம் சும்மா மேலோட்டமாக காட்டி என்ன வேணும் பார்க்க போகிறோம். இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னா ஏ நைன் ரோட்டில் தான் நிற்கிறோம். அதாவது நாங்கள் நீங்கள் நேராக போனோம்னா சுண்டுக்குழி ஸ்கூல் கொழும்புத்துறை போகலாம். அந்த ரோட்டில் தான் நாங்கள் நிற்கிறோம், ஏ நைன் ரோட்டில். இப்போ அங்கால போய் கடைகளையும் பார்த்து மக்கள் நடமாட்டங்களும் உங்களுக்கு காட்டிக்கொள்ள போகிறேன். நிறைய பேர் காணொலி சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க நாங்கள் இப்போ சுற்றி பார்ப்போம். சரி ஓகே, நாங்கள் வலிக்கிட்டோம். இப்போ வலிக்கிட்டு ஏ நைன் ரோட்டால் யாழ்ப்பாணம் பக்கம் போகிறோம். இப்போ போய்க்கு வந்து உங்களுக்கு நான் ரெண்டு கடையும் காட்டிக்கொள்கிறேன். கடைகளை பாருங்க, எல்லாம் வெடிக்கடைகள் அதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு சும்மா காட்டிக்கொள்கிறேன். சவுக்கு மரங்கள்லாம் விற்கிற கடைகள் இருக்குது பாருங்க. இதெல்லாம் சவுக்கு மரங்கள்லாம் இருக்குது. அதாவது வந்து சவுக்கு மரம் தான் இங்கே விட்டு இந்த Christmas ட்ரீக்கு பாய்க்கிற. சில பேர் வந்து கடையில் ரெடிமேட்டாக வாங்குறதுன்னு இருக்குது, மற்ற நார்மலாக இங்கே பாய்க்கிறதுன்னு இருக்குது. அங்கே உடுப்புகள் இருக்குது. மற்ற அந்த கூடை, இந்த ஜேஸ்நாளுக்கு அந்த ஹோட்டல் மாட்டுத்தொழ ஹோட்டல் மாதிரி எல்லாம் செய்து வைக்கணும். இங்கே மட்பாண்டங்கள் எல்லாம் விற்கணும். எல்லா கடையிலும் இந்த கலந்து வச்சுக்கணும். அந்த சோடனை பொருட்கள், பல்புகள், மாதிரி லைட்டுகள், அந்த கடை, வெடிக்கடை அதெல்லாம் கூட வந்து இந்த ரோட்டு கடைகளில் பேமெண்ட் கடை மாதிரி போட்டிருக்கணும். இதில் வந்து நிறைய பேர் அதில் வந்து வாங்கி கொண்டு போயினோம். நேற்றெல்லாம் இருபத்தி மூணாம் தேதியெல்லாம் சரியான ஒரு மக்கள் கூட்டமாக இருந்தது. இன்றைக்கு கொஞ்சம் குறைஞ்சிட்டு எல்லாம் ரெடியாக சோடிக்கிற ரெடியாக இருக்குண்ணா. இங்கே பாருங்க, அப்படியே உங்களுக்கு இதில் காட்டி கொள்கிற பாருங்க, நிறைய சோடனை பொருட்கள்லாம் இருக்குது. மக்கள் வாங்கி கொண்டிருக்கணும். இப்படி நாங்கள் பார்த்து கொண்டு போகிறோம். இங்கே பாருங்க, இதில் அந்த பூங்கண்டுகள் இருக்குது. மற்ற அந்த இங்காலெல்லாம் பாருங்க, சவுக்கு மரங்கள் எல்லாம் தாண்டி வச்சுக்கணும். இப்படி நாங்கள் பார்த்து கொண்டு போகிறோம். இங்கே சோஃபா எல்லாம் வச்சுக்கணும். இப்படி நாங்கள் நேனே ரோட்டில் பார்த்து கொண்டு போகிறோம். பார்த்து கொண்டு போய் அப்படியே உங்களுக்கு நான் இருக்கிறத காட்டிக்கொள்கிறேன். எங்களை பார்த்தீங்கன்னா எங்களை ஒரு பழக்கடையெல்லாம் இருக்குது. பழக்கடை அங்கே போய் அப்படியே போகிறோம் நாங்கள். இவ்வளவு தூரம் வந்து கொஞ்சம் கடைகள் வந்து கூடவா இருக்கும் இதுகளுக்கு. அப்படியே இங்கால போனோம்னா இங்கால சும்மா நார்மலாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது, நார்மல் கடைகள் இருக்கும். இப்படி நாங்கள் அப்படியே போய் இங்கே நாங்கள் இதுக்கு போகிறதுக்கு வீரசிங்கம் கோளுக்கு போகிறதுக்கு முதல்ல Jaffna லைப்ரரி பின்பக்கத்தில் பார்த்தோம்னா அதுலேயும் கொஞ்சம் பேமெண்ட் கடைகள் இருக்குது, அதையும் காட்டிக்கொள்கிறேன். இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பேர்ஸுகள் இதெல்லாம் சும்மா பேமெண்ட்ல விற்கணும், மக்கள் செருப்புகள் பேர்ஸுகள் எல்லாம் விற்கணும். ஸோ நார்மலாக சின்ன சின்ன பேமெண்ட் கடைகளும் இருக்குது. மற்ற அந்த பல்ப் கடைகள் அதெல்லாம் கூட இப்போ அந்த நேரம் இந்த நேரம் வந்து அதெல்லாம் கொஞ்சம் வியாபாரம் ஆகிறது. இந்த சோடன பொருட்கள், பல்புகள், அந்த லைட்டுகள், மற்ற Christmas ட்ரீகள் அதெல்லாம் கொஞ்சம் கூட வியாபாரம் ஆகிறது. நாளைக்கு வந்து சரியான ஒரு கொண்டாட்டமாக இந்த இரவுல இருந்து கொண்டாட்டமாக இருக்கும். கிறிஸ்டியன் ஃப்ரெண்ட் இருந்தால் நல்லா இருக்கும். கேக்குகள் வாங்கலாம், ரிச் கேக்குகள் எல்லாம் வாங்கலாம். நாங்கள் சேர்ந்து கேட்டால் பொங்கல் பொங்கல் தான் கொடுக்கறது. எங்களை பார்த்தீங்கன்னா நான் சோடிச்சிருக்கிறேன் பாருங்க.
இதில் பாருங்க, அப்படி இந்த இதெல்லாம் அப்படியே சோடிச்சுக்கோங்க Christmas tree மாதிரி செய்து. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஒழுங்கையில காட்டுறேன் பாருங்க. இங்கே இந்த ஒழுங்கையிலையும் அந்த Christmas tree எல்லாம் செய்து வச்சு எல்லாம் சோடிச்சு வச்சிருக்கணும். இதுல போனால் நாங்கள் குருநாருக்குள்ளே போய்க்கொள்ளலாம். இப்படி வந்து நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். அது வந்து மெயின் ரோட்ல தான் போய் கொண்டிருக்கோம், மெயின் ரோட்ல போய் கொண்டிருக்கிறோம். இதில் சர்ச்சுகளுக்கு எல்லாம் போனால் எல்லாம் டெக்கரேட் பண்ணி எல்லாம் இருக்கும். இங்கே இருக்கு பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாம் சர்ச்சில் வந்து சோடிச்சு எல்லாம் ரெடி பண்ணி கொண்டிருக்கணும். இந்த இரவைக்கு தான் இதாக இருக்கும், எல்லாம் வந்து இதாக இருக்கும். இந்த கடைகள் அதெல்லாம் Christmas உக்காண்டி சோடிச்சு வச்சுக்கணும். ஓகே, இப்போ நாங்கள் பார்த்தோன்னு போவோம். அப்படியே போய் அங்கால நான் இந்த இதுக்கு முன்னால், அதாவது வந்து விஎஸ்சிங் ஹாலுக்கு போகிறதுக்கு முன் இதை வந்து நாங்களே தொடர்ந்து கொள்கிறோம். ஓகே, அப்படி எங்களை பார்த்தோம்னா எங்களை பாருங்க, அந்த இல்லை மினுங்கள் அந்த இதுகள் எல்லாம் என்ன சொல்கிறது, அந்த டெக்கரேட் கட்டுறது எல்லாம் இருக்குது. அதெல்லாம் வாங்கி சில அந்த Christmas tree எல்லாம் சுற்றி கட்டுறத அதெல்லாம் இருக்குது. மற்றபடி இன்றைக்கெல்லாம் வெறிச்சோடி போயிருக்கு. இன்றைக்கெல்லாம் எல்லாம் சோடனையோட பிஸியாக இருக்கணும். சாமான்கள் வாங்குறது சில ஒரு சில பேர் வாங்கிவினோம், மிச்சம் எல்லாரும் சோடனையோட பிஸியாக இருக்கணும். ஏன்னா நேற்று நான் டவுனுக்கு வந்திருந்தேன்னா நேற்று சரியான ஆட்களாக இருந்தவ, இன்றைக்கு அவ்வளோத்துக்கு ஆட்கள் பெருசாக இல்லை. இப்பெல்லாம் வீடுகளில் மற்ற சேர்ச்சுகள் எல்லாம் சரியான பிஸியாக இருப்பினோம் சோடனைகள் அதோட. இப்போ நான் சும்மா டவுனுக்கு என்ன மாதிரி நடமாட்டம் இருக்குது அதெல்லாம் காட்டிக்கொள்கிறேன். இப்போ நாங்கள் அந்த தீபாவளிக்கு எல்லாம் ஒருக்கா காட்டியிருந்தாங்க, அதுக்கெல்லாம் சரி சரியான ஆட்கள் எல்லாம் நின்றவ. இப்போ அவ்வளவுக்குன்னு இல்லை, சும்மா நார்மல் ஆட்கள் இருக்கணும், நான் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். ஓகே, இப்போ பார்த்தோம்னா நாங்கள் துறையப்பா ஏரியாத்தால் திரும்பி போக போகிறோம். திரும்பி போய்க்க அதுலேயும் சில கடைகள் இருக்குது, அதில் நான் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். எங்களை பார்த்தோம்னா இப்போ இதில் போய்க்க இந்த இதில் கிரவுண்டுக்கு முன்னுக்கு அப்படியே பார்த்தோம்னா அது நிறைய கடைகள் இருக்குது. அதுலேயும் ஆட்கள் பெருசாக இல்லை. இந்த நேரம் வெறிச்சோடி போயிருக்கு. பின்னேரம் இரவு அப்படி ஆட்கள் நிற்கிற மாதிரி இல்லை, போயினோ தெரியல. ஆனால் இந்த கூட அந்த இந்த வருஷங்கள் வருஷங்களுக்கு பெருசாக ஆட்கள் உடுப்பு வாங்குறதெல்லாம் குறைவாக இருக்கும். சித்திரை வருஷங்கள் தீபாவளி தான் கூட உடுப்புகள் வாங்குறவ. இந்த கடையெல்லாம் இப்போ எங்களை நார்மலாக காட்டி கொண்டு போகிறேன். நார்மலாக உடுப்புகள்லாம் இருக்குது. பேமெண்ட் கடைகள் போட்டிருக்கணும். வெளிலருந்து தான் வந்து போட்டிருக்கணும். அந்த முதல் முத்தவழியாக போட்ட மாதிரி வெளிலேருந்து வந்து போட்டிருக்கணும். பேமெண்ட் கடைகள் அப்படி இருக்குது. மற்ற அந்த சோடனை பொருட்கள், பல்ப் ஐட்டங்கள், தண்ணி போத்தல்கள் எல்லாம் அது கூட உடுப்புகள் இருக்குது. அந்த கூட லைட்டுகள், ஸ்டாண்டுகள் அதெல்லாம் போட்டிருக்கணும். லைப்ரரிக்கு பின் பக்கம் இங்காலையும் போட்டிருக்கணும். நீங்கள் தேவையான வந்து பார்த்து வாங்கிக்கொள்ளலாம். சப்பாத்துகள் எல்லாம் நார்மலாக அது குறைவான விலையில வாங்கிக்கொள்ளலாம். பேமெண்ட் கடை தானே, கடைகளில் வாங்குற பக்கம் குறைவான விலைகளில் சேல்ஸில் போய் கொண்டிருக்கும். நீங்கள் வந்து பார்த்து வாங்கிக்கொள்ளலாம். நான் அதை பின்ன காணொலியை பண்ண வேண்டிய உடுப்பு கடைகளுக்கு கழிச்சு பிறகு ஒரு காணொலிகள் உங்களுக்கு போட்டுக்கொள்கிறேன். என்ன மாதிரி உடுப்புகள் இருக்குது, என்ன விலைகள் இருக்குன்னு எல்லாம் பிறகு காய்ச்சி உங்களுக்கு போட்டுக்கொள்கிறேன். நான் நியூ இயர் வரைக்கும் இருப்பினும் நான் உங்களுக்கு போட்டுக்கொள்கிறேன். இப்போ சும்மா யாழ்ப்பாணத்தை சுற்றி பார்க்க வந்தால நாங்கள் அப்படியே சுற்றி பார்த்து வந்து போகிறோம். இப்படியே நாங்கள் இதால் போகிறோம். முனீஸ்வரர்லேனால டவுனுக்குள்ளே போவோம். ஓகே, இங்கே பார்த்தோம் என்றால் ஆட்கள் நிற்கணும். இருக்க நாங்கள் எதிர்பார்த்து நாங்கள் இங்கே ஆட்கள் இல்லை, முனீஸ்வரர்ல எல்லாம் பெருசாக ஆட்கள் நிற்க மாட்டோம்னு யோசிச்சு நாங்கள். அதனால் உடுப்பு கடையில் ஆட்கள் நிற்கணும். எல்லாம் கூட வந்து Christmas உக்கும் வாங்கிவினோம், மற்ற வந்து வருஷ செய்திகளுக்கும் வாங்கிவினோம். எல்லாத்துக்கும் வந்து உடுப்புகள் வாங்கி கொண்டிருப்பினோம். அது ஆனால் அவ்வளோத்துக்கு வந்து பெரிய ஆட்கள் க்ரௌடுன்னு இல்லை. நார்மலாக நிற்கணும் பாருங்க. தீபாவளிக்கு பார்த்த அளவுக்கு எல்லாம் க்ரௌட் இல்லை. நார்மலாக ஒரு கடைகளில் இதெல்லாம் ஆட்கள் நிற்கணும் பாருங்க. கூட வாகனங்கள் நிற்கிது, கடைகளுக்குள்ளே எல்லாம் ஆட்கள் நிற்கணும். கூட வாகனங்கள்லாம் நிற்கிது. நாங்கள் பார்த்து கொண்டு போவோம்.
ஓகே, நாங்கள் பார்த்துட்டு போனோம் என்றால் ஃபுல்லாக இதுக்கு ஃபுல்லாக வந்து உடுப்பு கடை தான். அந்த முன்னுக்கு கொண்டு கவரிங் நகை கடை இருக்குது. மிச்சம் எல்லாம் வந்து உடுப்பு கடைகள் தான் இருக்குது. உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறேன். நீங்கள் அப்படி பார்த்து கொண்டு வரலாம். கூட வந்து புலம்பெயர் நாள்லேருந்து பார்ப்பீங்க. பார்த்துட்டு என்ன இருக்குன்னு சொல்லிக்கொள்ளுங்க. காணொலி என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி கொண்டீங்கன்னா எனக்கும் ஒரு இதாக இருக்கும். தொடர்ந்து இப்படி காணொலிகள் போடைக்க ஒரு இதாக இருக்கும். இதை வந்து உண்மையிலேயே அங்கே நாங்கள் முன்னுக்கு பார்த்து பார்க்க இங்கே வந்து ஆட்கள் நடமாட்டம் கொஞ்சம் கூட இருக்குது. இதை நாங்கள் பார்த்துட்டு போவோம். இப்படி பார்த்து கொண்டு எங்கே போய் ஏற போகிறோம் என்றால் ஹாஸ்பிட்டல் ரோட்டில் போய் ஏற போகிறோம். அங்கேயும் வந்து என்ன மாதிரி பார்ப்போம். ஹாஸ்பிட்டல் ரோட்டில் போய் பார்த்துட்டு அப்படி அதால் போய் அங்கால என்ன மாதிரி இருக்குன்னு காட்டிக்கொள்கிறேன். நாங்கள் உடுப்பு கடையெல்லாம் கூட இருக்குது, அதில் நான் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். எப்படி நாங்கள் வந்துட்டோம். கூட போக போக இப்போ நேரம் கிட்டத்தட்ட ஒரு மூன்றா முக்கால் நாலு மணி ஆகுது. இனி போக போக தான் ஆட்கள் நடமாட்டம் கூடவா இருக்கும். இப்போ பார்த்து எங்களை அந்த பேமெண்ட் கடையும் சும்மா வெளியிலேருந்து உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன் என்ன மாதிரி இருக்குன்ட்டு. எங்களை பார்த்தோம்னா எங்களை மக்கள் போய் தெரியணும். எங்களை பேமெண்ட் கடைகள் முந்தைய உள்ளே போக முடியாத அளவுக்கு இருக்கிறது. இப்போ அவ்வளோதுக்கான பெருசாக இல்லை, சும்மா நார்மலாக தான் இருக்குது. உங்களுக்கு அப்படியே காட்டிக்கொள்கிறேன். நார்மலாக ஒரு இதாக இருக்குது. அங்கே நேரம் கை காட்டி உள்ளே இருந்து எங்கால பார்த்தோம்னா எங்கால உடுப்பு கடைகள் அதெல்லாம் குறைவு. எங்கால முழுக்க வந்து எல்லாம் ஃபார்மசிகள், ஹாஸ்பிட்டல் ஏரியா தானே, ஃபார்மசிகள் இருக்குது, அந்த இதுகள்லாம் இருக்குது. எங்கால வந்து சும்மா நார்மலாக ஹாஸ்பிட்டலுக்கு போய் வர்ற ஆட்கள் அதெல்லாம் அவை தான் நிற்கணும். கிறிஸ்மஸ்களுக்கு அந்த ஆஃபர்கள் போட்டு சில இதுகள் வந்து வச்சுக்கணும். நாங்கள் இப்போ காகல்ஸா திருப்போம். எங்கால போக முதல் இதால் திருப்போம். எங்கால திருப்பி மணிக்கூடு போகிறோம். அது என்ன மாதிரி சோடிச்சு கொண்டு வந்தவ அதை உங்களுக்கு காட்டிக்கொள்கிறோம் என்ன மாதிரி இருக்குன்ட்டு. அதில் அந்த ஆஃபர்ஸ் எல்லாம் போட்டு வச்சுக்கணும். அந்த Christmas ஆஃபர்ஸ் காகல்ஸ் போய் டெக்கரேட் பண்ணியிருக்கணும். நான் திருப்பி வரைக்கும் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன் என்ன மாதிரி. ஓகே, அப்படியே நாங்கள் போவோம். இங்கே இதில் எல்லாம் ரெட்விங்ல எல்லாம் சும்மா ஓலையில எல்லாம் வச்சு டெக்கரேட் பண்ணியிருக்கணும். இந்த மணிக்கூடு கோபுரத்தில் செய்து கொண்டு இருந்ததை லைட்டுகள் அது இரவு பார்க்க தான் நல்லா இருக்கும். இப்போ சும்மா நார்மலாக தான் காட்டையில, இரவுல தான் பார்க்க நல்லா இருக்கும். இப்போ என்ன மாதிரி இருக்கும்னு எனக்கு தெரியல. சும்மா நார்மலாக காட்டிக்கொள்கிறோம். ஃபுல்லாக வந்து மேலேருந்து ரன்னிங் லைட்டுகள் ஓடுது. ஃபுல்லாக வந்து லைட்டு இருக்கணும். நான் இரவுல வந்தால் உங்களுக்கு அதை போட்டுக்கொள்கிறேன் பாருங்க. இதில் வந்து ஃபுல்லாக வந்து ரன்னிங் பல்பால சோடிச்சிருக்குது. ஃபுல்லாக மேலேருந்தெல்லாம் ஃபுல்லாக அப்படியே ரன்னிங் பல்பால இங்கே இந்த இதெல்லாம் சோடிச்சிருக்குது. இரவு பார்க்க உண்மையிலே நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இரவு வந்தால் உங்களுக்கு முன்னாடி எடுத்து போட்டுக்கொள்கிறேன். ஓகே, ஓகே பாருங்க. அப்படியே இந்த இந்த கரைகள் எல்லாம் இதை சோடிச்சிருக்கணும் பாருங்க. அப்படியே நாங்கள் பார்த்து கொண்டு அந்த காகல் சதுக்கத்தின் கீழே வந்து டெக்கரேட் பண்ணியிருந்தேன். சும்மா அதே மாதிரி உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன் என்ன வேணும். அது இப்போ உள்ளே வந்து நாங்கள் உள்ளே பார்த்தீங்கன்னா காகல் சதுக்கம் வந்து சும்மா டெக்கரேட் பண்ணியிருக்கிறோம் பாருங்க. நார்மலாக இதில் எல்லாம் ஒரு Christmas tree எல்லாம் வச்சு டெக்கரேட் பண்ணியிருக்கணும். நார்மலாக சின்ன டெக்கரேஷன் இருக்குது. அப்படியே மேலே அங்கே அதெல்லாம் லைட் எல்லாம் எரியுது, அதெல்லாம் செய்திக்கணும். ஸோ நார்மலான ஒரு டெக்கரேஷன் தான் இருக்குது. இந்த கதவுகள் எல்லாம் டெக்கரேட் பண்ணி நார்மலாக செய்திக்கணும் பாருங்க.
ஓகே, இப்படி நாங்கள் அங்கால போய் என்ன வேணும் பார்த்துக்கொள்வோம். இதெல்லாம் இந்த சூப்பர் மார்க்கெட் எல்லாம் டெக்கரேட் பண்ணியிருக்கணும். அந்த கதவுகள் எல்லாம் தாண்டி டெக்கரேட் பண்ணியிருக்கணும். இப்படி நாங்கள் பார்த்து கொண்டு போகிறோம். இந்த ரோட்டால் திரும்பி நாங்கள் அப்படியே எங்கே போகிறோம்னா ஆரியகுளம் சந்தைக்கு போய் போக போகிறோம். எங்களை வந்து நார்மலாக தான் இருக்குது, எல்லாமே வந்து நார்மலான இடங்களா இருக்குது. இப்போ எதிர்கால திருப்பினாலும் நாங்கள் போகலாம். எதுக்கு வந்து இருக்க ஆரியகுளம் சந்திக்கிறதுக்காக போயிட்டு வருவோம். ஆனால் அந்த பெருசான டெக்கரேஷன் இல்லை, இரவுகளில் பார்க்கத்தான் நல்லா இருக்கும். இப்போ நாங்கள் சும்மா சன நடமாட்டத்தை உங்களை காட்டிக்கொள்கிறேன். கடைகள், அதில் உடுப்பு கடைகள் தான் கூட இப்போ வந்து உடுப்பு கடைகள் தான் நாட்கள் நிற்கணும். ஆனால் வந்து நாங்கள் வளமையாக இந்த தீபாவளி எதுக்கு எதிர்பார்க்குற மாதிரி அவ்வளோத்துக்கு பெருசாக எதிர்பார்க்கல. அது நார்மலாக ஒரு ஆட்கள் கூட்டம் வந்து நிற்பினோம். நாங்கள் எடுத்துக்கொண்டு போவோம். இதால் இதை கூட வந்து இனி இந்த வேலைகள் எல்லாம் முடியத்தான் ஆட்கள் வந்து கூட வெறுவினோம். எல்லாம் சாமான்கள் வாங்க கொள்ள கூட வெறுவினோம். இப்போ நாங்கள் இப்போ அரியகுளம் இதால் வந்து இப்படியே திருப்பி போகிறோம். இப்படி திருப்பி கொண்டு நாங்கள் இப்போ எங்கே போகிறோம்னா ஸ்டான்லி ரோட் பக்கம் திருப்பி போகிறோம். இப்படியே போய் நாங்கள் முட்டாஸ்கடை சந்தைக்கு போய் அப்படியே அந்த ஒன் வே காலை திரும்பி அப்படியே மினி பஸ் ஸ்டாண்ட் அடியே உங்களுக்கு சுற்றி காட்டிக்கொள்கிறேன். இப்படியே போய்க்க வந்து உங்களுக்கு என்ன மாதிரி இருக்குன்னு சும்மா உங்களை காட்டிக்கொள்கிறேன். யாழ்ப்பாணங்களை வந்து மாற்றங்கள் வந்து பெருசாக நிறைய மா கட்டடங்கள் தான் மாறி கொண்டிருக்கே ஒழிய மற்றபடி வேறு மாற்றங்கள் வந்து பெருசாக சொல்கிற அளவுக்கு இல்லை. நம்மளான இதாக போய் கொண்டிருக்குது. யாழ்ப்பாணத்தில் புதுசாக இந்த மாற்றம் வந்து அப்படி ஒன்றும் இல்லை. கட்டடங்கள், பெயிண்டுகள், கட்டடங்கள் அதுகள் மாறிக்கொண்டிருக்குது. மற்ற வந்து சனநடமாட்டம் நேரத்துக்கு ஏற்ற மாதிரி மாறும். காலம்பரை கொஞ்சம் கூடவே இருக்கும் வேலைக்கு போகிறாக்கள். அப்புறம் மத்தியானம் குறைஞ்சு கொண்டு வரும். திருப்பி மத்தியானம் சாப்பாடு டைமில் கொஞ்சம் கூடவே இருக்கும். பிறகு அப்படியே பின்னேரம் வேலை முடிச்சு போகிறார்கள், டியூஷன் முடிச்சு போகிறார்கள் சரியான க்ரௌடாக இருக்கும். அப்படி தான் போய்கொண்டு இருக்க வழியே மற்ற எல்லாமே அது சாதாரண ஒரு நிலைமையில தான் போகுது. இப்போ நாங்கள் ஸ்டான்லி ரோட்டில் போய் கொண்டிருக்கிறோம். ஸ்டான்லி ரோட்லேயும் பெருசான ஒரு இதுவும் இல்லை, நார்மலாக இருக்கிற மாதிரி இருக்குது. அப்படி உங்களுக்கு நாங்கள் மேலோட்டமாக காட்டி கொண்டிருக்கிறோம். இங்கே எல்லாம் இந்த கூட அந்த ஹார்ட்வேர்கள், மற்ற சில பேங்குகள் இருக்குது, முதல் தர வேலையமைப்புகள் இருக்குது, நிறைய இதுகள் இருக்கிறனால வந்து அந்த வெர்றாக்கள் வந்து கொஞ்சம் கூடவே இருக்கும். இந்த இடம் அநேகமாக ஞாயிற்றுக்கிழமையை தவிர பெரும்பாலும் நான் பார்க்குற க்ரௌடாக தான் இருக்கும். அந்த ரெண்டு கரையும் வாகனங்கள் இருக்கும். அந்த நேரங்கள்லாம் சரியான க்ரௌடாக இருக்கும். அது பின்னேற நேரங்களில் செம க்ரௌடாக இருக்கும். ஒரு காலெல்லாம் இதுக்கால வரைக்கும் அவ்வளோ மீட்டருக்கு வந்து சரியான க்ரௌ இது டிராஃபிக் ஜாமெல்லாம் இருந்தது, கண்ணேரமானது அதெல்லாம் எடுபடுறதுக்கு அப்படியெல்லாம் சரியானதாக இருக்கும். இது இந்த சும்மா நார்மலாக ஒரு இடங்களை வந்து Christmas உக்காண்டி சும்மா டெக்கரேட் பண்ணியிருக்கிறேன். கூட வந்து அந்த கதவுகள், கண்ணாடி கதவுகள், அந்த பஞ்சுகளை ஒட்டி, ஸ்னோ மாதிரி பஞ்சுகளை ஒட்டி, Christmas tree மாதிரி ஒட்டி அப்படி தான் வைக்கிற வளமையாக இருக்கு. நீங்கள் இந்த ரன்னிங் பல்புகள் ஓடி இது ஓடுபடும் அந்த இதுகள் தான் கூட இதாக இருக்கும். நாங்கள் சர்ச்சுகளுக்கு போனால் தான் உண்மையான இதுகளை பார்க்கலாம். சர்ச்சுக்கும் கிறிஸ்டியன்ஸ் வீடுகளுக்கு போனால் வந்தால் உண்மையாக இதில் பார்க்கலாம். செம டிராஃபிக்காக கிடக்கு. எப்படி நாங்கள் போகிறோம். இங்கே பார்த்தோம்னா பிஓசி பேங்குகள்லாம் இருக்குது. அந்த மாதிரி தான் போகிறோம். ஸ்டான்லி ரோடு நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். இப்போ நாங்கள் போனோம்னா வின்சென்ட் சந்தி போய் அங்கால வந்து முட்டாஸ் கடை சந்திக்கு போய் போகலாம். கார்னர் பஸ் அங்கால கார்னர் காங்கேசன் பஸ் அங்கால சும்மா வெக்கையாக கிடக்கு, பஸ்ஸுக்கும் மாட்டுப்பட்டு.
ஓகே, இது நாங்கள் போகிறோம். போலீஸ் மாமா வரையினோம். இந்த சோஃபாக்கள் இதெல்லாம் இறங்கி கொண்டிருக்கிறோம். மற்ற நிறைய கடைகளில் உடுப்புகள் மற்ற நிறைய தளவாடங்கள் எல்லாம் ஆஃபர்ஸ் போகுது. முடிஞ்ச சில காணொலிகள் நான் உங்களுக்கு போட்டிருப்பேன். அது தவிர வேறு நிறைய கடைகளையும் வந்து ஆஃபர்ஸ் போய் கொண்டிருக்கு. நான் இப்போ தான் சொன்னேன் இந்த ரோட் வந்து டிராஃபிக்காக இருக்குமெண்டு. இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க காணொலியில் என்ன மாதிரி இருக்குண்டு. கூட அந்த பஸ்ஸுகள் எல்லாம் வந்து நிறைய டிராஃபிக் ஆயிரும். அந்த பெரிய வாகனங்கள் சொல்லி குறுக்க மாட்டுப்பட்ட அந்த சாமான் இருக்கிற வாகனங்கள் மாட்டுப்பட்டால் டிராஃபிக் ஆயிரும். இங்கே பார்த்தீங்கன்னா பெட்ரோல் செட்லேயும் வந்து Christmas tree செய்திருக்கிறேன் பாருங்க. பெட்ரோல் செட்லேயும் செய்து வச்சிருக்கீங்கன்னா அப்படி அந்த ஒவ்வொரு சில இடங்கள்ல வந்து குறிப்பாக எங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஓகே, இப்போ நாங்கள் முட்டாஸ்கடை சந்தைக்கு வந்துட்டோம். இங்கே வந்து சரியான க்ரௌடாக இருக்கு. சரியான க்ரௌடாக இருக்குது. அப்படி நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். இதுக்கு போகிறதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன் க்ரௌட் அதால் வந்து பின்னேற இடங்களில் பயணம் செய்ய கொஞ்சம் அவதானமாக தான் போகணும். இப்போ நாங்கள் அப்படியே திரும்பி இங்கால சத்திர சந்தைக்கு போகும்போது ஒரு ஒன் வே வரும். அந்த ஒன் வே கால திரும்பி அப்படி உங்களுக்கு காட்ட போகிறேன். ரிவர்ஸ் எடுக்குது வாகனம். இப்போ இதுவும் வந்து சரியான க்ரௌடான ஏரியா தான். இதுலேயும் வந்து அந்த சந்தியில நீங்க வரைக்கும் நிற்கிது போல இருக்கு வாகனங்கள். சரியான க்ரௌடாக இருக்குது. அந்த ம வந்து கடைகள்ல ஆட்கள் க்ரௌட்லன்னு பார்த்தா ரோட்டுகள்லாம் சரியான க்ரௌடாக இருக்கு. சரியான க்ரௌடாக கிடக்கு. இந்த ஒன் வே கால போக போகிறோம். ஒன் வே கால போனால் தான் திரும்பலாம் நினைக்கிறேன். சிக்னல் அடிக்க போனால் கஷ்டம் போல. இங்கே பார்த்தோம்னா எல்லாம் Christmas உக்கு எல்லாம் நிறைய பொருட்கள்லாம் வச்சிருக்கணும். இதுக்கு அந்த Christmas கடைகள் கொஞ்சம் பெறுது. உங்களுக்கு அதையும் காட்ட முடியும்னா காட்டுறேன். அப்பையிலேருந்து இந்த பஸ் இதுலான்னு நிற்கிது. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க இந்த Christmas பொருட்கள். இதுக்கே கொஞ்சம் ஆட்கள் நிற்கிறேன். அந்த Christmas ட்ரீயும் சரி, சோடன லைட்டுகள் சரி, வெடிகள் சரி, எல்லாமே இருக்குது பாருங்க. மேரி Christmas என்று போட்டு உஷா ட்ரேடிங் என்று கடை இருக்குது பாருங்க. இங்கே Christmas tree எல்லாம் இருக்குது. சிடிபி. ஓகே, இப்படி நாங்கள் ஒன் வே கால கொஞ்சம் தூரம் ஒன் வே கிட்ட வந்துட்டோம். ஒன் வே கால திரும்பி போக போகிறோம். திரும்ப தான் கண்ணேரமா, அதான் பிரச்சனை. உண்மையிலேயே சரியான டிராஃபிக்காக இருக்குது. சரி, ஒன் வே கால திருப்பி அந்த இடத்த காட்டுனா அப்படி எங்களை காணொலி நிறைவு செய்து கொள்வேன். நீங்களே பார்த்தோம்னா Christmas tree எல்லாம் இருக்குது பாருங்க கடையில். ஃபுல்லாக வந்து ஆட்கள் எல்லாம் வாங்கி கொண்டிருக்கணும். நாங்கள் ஒன் வேக்க திருப்பிட்டோம். ஒன் வேக்க திருப்பி போய் கொண்டிருக்கிறோம். இங்கால ஃபுல்லாக வந்து இதுக்கே வந்து உடுப்பு கடைகள் எல்லாம் சோதனைலாம் செய்திருக்கு பாருங்க. அது எப்படி நாங்கள் பார்த்து கொண்டு போகிறோம். இப்படி நாங்கள் பார்த்து கொண்டு இப்படி நாங்கள் பார்த்து கொண்டு நேராக போய் அந்த மினி பஸ் ஸ்டாண்ட் அப்படியே முடிச்சுக்கொள்கிறேன். என்ன உங்களுக்கு காட்டி ஃபுல்லாக வந்து இதுக்கு உடுப்பு கடை. இது ஒன் வே தான். அது நாங்கள் அங்கேருந்து வேறே இல்லாது நாங்கள் இங்கேருந்து தான் போகணும். இப்படி நான் உங்களை காட்டிக்கொள்கிறேன்.
இதுக்கே வந்து கொஞ்சம் க்ரௌடாக தான் இருக்கு. ஆக்கள் டிராஃபிக்காக இருக்குது பாருங்க. உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். ஆக்கள் அங்கே நடந்து போகிற இதுன்றதானே அப்போ அதால் கொஞ்சம் டிராஃபிக்காக இருக்குது. மற்ற அந்த உடுப்புகள் எல்லாம் வெளியில் வெளியெல்லாம் ஒஃபர்ஸ் நிறைய போய் கொண்டிருக்கும். நியூ இயருக்கு வந்து ஒஃபர்ஸ் நிறைய போய் கொண்டிருக்கும். இப்போ உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். இதை வந்து மினி ஸ்டாண்ட் மினி பஸ் ஸ்டாண்டில் போயிட்டு அப்படியே நான் உங்களுக்கு நிறைவு செய்து கொள்கிறேன். இப்படித்தான் இப்படி தான் இப்போ நிலைமை இருக்குது. நான் வந்து இதுகளுக்கு தான் கொஞ்சம் கூட க்ரௌடாக இருக்குது. அப்படி உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. நடமாட்டம் கொஞ்சம் கூட இருக்கதான் இருக்குது. கூட வந்து அந்த பேமெண்ட் கடைகள் அது எல்லாமே இருக்குது. அதில் வந்து சன நடமாட்டம் கொஞ்சம் கூட இருக்குது. ஓகே, அப்படி உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். இதுக்கு அந்த கடை கடைகள் எல்லாம் சாமான்கள் வாங்கி கொண்டிருக்கிறோம். இது இப்படி நேராக போனோம்னா இங்கே ஃபுல்லாக வந்து உடுப்பு கடைகள் அந்த கடைகள் தான் பெறும். அதில் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன் நான். ஃபுல்லாக வந்து ஆட்கள் போய் கொண்டிருக்கணும். உடுப்பு கடைகள், மற்ற Christmas சாமான்கள் விற்று கொண்டிருக்கணும். போலீஸ்காரர் எல்லாம் நிற்கணும். டிராஃபிக்கை கிளியர் பண்ணுறதுக்கு போலீஸ்காரர் எல்லாம் நிற்கணும். இது வந்து ஃபுல்லாக வந்து இதுக்கு தான் நிறைய ஆட்கள் நிற்கணும் பாருங்க. இந்த அவ்வளோதுக்கு வந்து பெருசாக இல்லை. நாங்கள் அந்த தீபாவளி டைம் எல்லாம் விளத்து இல்லாமல் இருந்தது. இங்கே அவ்வளோதுக்கு வந்து பெருசாக இல்லை. நார்மலாக ஆட்கள் நிற்கணும். இது நாங்கள் காடி கொண்டு போகிறேன். Christmas பொருட்களும் இருக்குது, நிறைய சாமான்கள் இருக்குது, நிறைய இதுகள் இருக்குது. உடுப்புகள் தான் கூட ஒப்பர்ஸில் நிறைய கடைகளில் வந்து ஒப்பர்ஸில் போய் கொண்டிருக்குது. கமலேஸ்வரி அப்படி நிறைய கடைகளில் வந்து ஒப்பர்ஸ் போய் கொண்டிருக்குது. நீங்களும் சில நிறைய காணொலிகள் பார்த்துருப்பீங்க, நண்பற்ற காணொலிகள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் பார்த்துட்டு இந்த டைமில் உடுப்பு வாங்குறது மேலே லாபமாக இருக்குது. இங்கே அந்த சின்ன பிள்ளைகளுக்குரிய அந்த பம்பரம் காத்தாடி எல்லாம் விற்கிது, நிறைய இதுகள் விற்கிது. ஓகே, இப்போ நாங்கள் திருப்பி கொண்டு அந்த பழக்கடை பக்கம் போகிறோம். சரியான ஆக்கள் ஆக்கள் நடந்து தெரியணும், வாகனங்களும் கூட தெரியுது, ஆக்களும் கூட நடந்து நடந்து தெரியணும். போலீஸாக்கள் வந்து டிராஃபிக் எல்லாம் கிளியர் பண்ணிட்டு கொண்டிருக்கணும். நான் உங்களை காட்டி கொண்டு போகிறேன். இந்த பழக்கடை பக்கம் திருப்ப போகிறேன். திருப்பி உங்களுக்கு என்ன வேண்டி காட்டிக்கொள்கிறேன். இதில் போகிறதான் கொஞ்சம் சரியான கஷ்டமாக இருக்குது. டிராஃபிக்கை கொஞ்சம் சமாளித்து போகணும். இந்த டைமுகளில் வந்து சரியான டிராஃபிக்காக இருக்குது, அதை கொஞ்சம் சமாளித்து போகணும். இங்கால வந்து பெருசாக அந்த இதுகள் கடைகள் இல்லாத இங்கே அப்படியே வருமானம் தான் இருக்குது. இப்போ நாங்கள் லைட்டாக அப்படியே திருப்பி முத்தவழிக்கு முருகா போய் பார்ப்போம் இருக்கோம் என்ன வேண்டு. இங்கே பக்கத்தால் வேலை பக்கத்தால் திருப்பி நம்ம சிக்னல் சந்திக்கு போகலாம். சத்திர சந்திக்கு போயிட்டு போயிட்டு அப்படியே முத்தவழியில் அப்படியே முடிக்கலான்னு பார்க்குறேன். ஏண்டா எங்களை காட்டில் தானே உங்களுக்கு நான் அதை உங்களுக்கு காட்டி என்ன வேண்டு நிறைவு செய்து கொள்கிறேன். இங்கே நோம்பலாக வந்து பரசர கடைகள் அதெல்லாம் கூட இருக்கிறது. அங்கால கருவாட்டு கடைகள் இருக்கிறது. மற்றபடி அந்த பேமெண்ட்டுகள் எதுவும் போட்டு தண்டிச்சோம்னா கூட சாமான்கள் விற்கணும். எல்லா இடம் போகிற இடமெல்லாம் டிராஃபிக் ஜாமாக இருக்குது. நாங்கள் போகிற இடமெல்லாம் பெரிய பெரிய வாகனங்கள் குறுக்க வருது, அதான் சிக்கல். அதுக்கு வாகனம் ஒன்று திருப்பு தான் நினைக்கிறேன். அதனால தான் கொஞ்சம் கூட க்ரௌடாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, ஓகே, இப்போ நாங்கள் அப்படியே போய் சிக்னல் சந்திக்கு போய் எங்களை திருப்பி கருவாடு கடை சந்தியால் அப்படியே போக போகிறோம். இது என்னமே அந்த காட்டிக் கொள்கிறோம் உங்களுக்கு. இப்போ இங்கால எல்லாம் பார்த்தீங்கன்னா சோடன பொருட்கள் எல்லாம் இருக்குது பாருங்க. இந்த Christmas சாண்டா தாத்தா அந்த பொம்மைகள், வெடிகள், சோடன பொருட்கள் எல்லாம் இருக்குது. நிறைய இதுகள் இருக்குது பாருங்க. சந்தைக்குள்ளே எல்லாம் சரியான ஆட்கள் நிற்கணும் கூட உள்ள. மற்ற வந்து கூட சிங்கள மக்கள் எல்லாம் கூட இங்கே இந்த சுற்றுலா வர்ற கஜுனா பீச்சுக்கு, மற்ற மாதகல், தம்புகோலப்பட்டினம் அதெல்லாம் சுற்றுலா வர்றாக்கள்லாம் கூட வந்து இங்கே நிற்கணும். இந்த அடிக்கடி பஸ் எல்லாம் போகும். இப்போ வந்து உடால போய் முத்த வழியில எதுவும் போட்டிருக்கான்னு உங்களை காட்டிக்கொண்டு நான் முடிச்சுக்கொள்கிறேன். சிக்னல் வந்து இவ்வளோ நேரமாகும், விழுந்தோடனே நாங்கள் அங்கே திருப்பிக் கொள்வோம். இப்போ வந்து நாங்கள் திரும்பிட்டோம். நீங்கள் எல்லாம் அந்த கருவாடு கடையெல்லாம் வெடிகள் விற்கணும் பாருங்க. ஓகே, இப்படி நாங்கள் போகிறோம். நீங்களே ஃபுல்லாக வந்து இந்த கருவாடு கடைகள்லாம் எல்லாமே வந்து கருவாடு கடைகள் போகுது. எங்களை சிங்கர்கள் அதிலெல்லாம் ஆஃபர்ஸ் போக நிற்கிறேன். இந்த நியூ இயர்களுக்கு இந்த பண்டிகை கால ஆஃபர்ஸ் போக நிற்கிறேன். நீங்கள் பார்த்து வாங்குறாக்கள் வாங்கிக்கொள்ளலாம். இப்படியே பார்த்தோம்னா முத்த வழிக்கு அந்த தீபாவளிக்கெல்லாம் பெரிய இதெல்லாம் போட்டு வச்சிருந்தது. ஆனால் இப்போ அவ்வளோத்துக்கு பெருசாக இல்லை. ஏன்னா இந்த இந்த எங்களுக்கு தமிழ் சிங்கள புத்தாண்டு அந்த சித்திரை பதினாலு வர்றதான் அந்த கூட பெருசாக அந்த உடுப்பை எடுத்து தாண்டி கொண்டாடுறத. நான் பொங்கலுக்கு இந்த பானைகள் அதுகெல்லாம் இந்த வேட்டி அதெல்லாம் கொஞ்சம் சேல்ஸ் நடக்கும். மற்றும்படி வேறு எதுவும் இல்லை. பட் இங்கால இப்போ அந்த இதுக்கு வந்து கொஞ்சம் கடைகள் போட்டு கொண்டிருக்கணும். இப்படி நாங்கள் பார்த்த இடத்துக்கு வந்துட்டோம். நீங்கள் இப்போதான் கடைகள் போட்டு கொண்டிருக்கிறோம். ஓகே, இப்படி நாங்கள் அநேகமாக உங்களுக்கு காட்ட வேண்டியதெல்லாம் காட்டிட்டோம். அவ்வளோத்துக்கு பெருசாண்டு இல்லை, சில நடமாட்டம் இருக்குது, கூடவா இருக்குது, நிறைய கடைகளுக்கு ஆட்கள் நிற்கிறோம். அவ்வளோத்துக்கு பெருசாண்டு இல்லை. சரி, ஓகே, நாங்கள் அப்படியே பார்த்துட்டோம். இப்போ என்ன மாதிரி இருக்குன்னு எல்லாம் பார்த்துருவீங்க. நீங்களும் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லிக்கொள்ளுங்க. காணொலி என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லிக்கொள்ளுங்க. இதோட நான் இந்த காணொலி சொல்ல இந்த காணொலி லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. பாய்.